ஹாய், நான் இமானுவேல். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் அமராவதி புதூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து பழமையான கட்கோட்டை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோட வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. காரைக்குடி பக்கத்தில் இருக்கிற அமராவதி புதூர் அப்படிங்கிற ஊரில் வந்து பழமையான ஒரு கோட்டை ஒன்று இருந்திருக்கு. கோட்டை சுவரோட பெரிய மதில்கள் இருக்கிற மாதிரி ஒரு பகுதி இருந்திருக்கு. அந்த பகுதியை வந்து ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க. ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த கோட்டை வந்து 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கோட்டை சுவர் இருக்கிற அந்த ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. மேலேருந்து அதாவது எப்படிங்க கேட்டிங்கன்னா அந்த கழுகு பாறைன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப உயரத்துல இருந்து ட்ரோனை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது. அந்த ஒரு அமைப்புலேருந்து இந்த இடத்த பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ஏக்கர் பரப்பளவில் வந்து இந்த கோட்டை பகுதி வந்து இருந்திருக்கு. இந்த கோட்டை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மீட்டர் அகலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அகழி இருக்குது. அகழி இருக்கிற மாதிரி வந்து இருக்கீங்கன்னா மன்னர் காலத்தில் ரொம்ப முக்கியம் மகத்துவம் வாய்ந்த ஒரு கோட்டை பகுதி அந்த கோட்டை பகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கோட்டையோட கோட்டை சுவர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 6 அடி அகலம் இருக்கிற வகையிலையும் 20 அடி உயரம் இருக்க, அதிகபட்சமாக 20 அடி உயரம் இருக்கிற அளவுலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோட்டை வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டை வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா செம்புரான் கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. செம்புரான் கற்கள் மட்டும் இல்லாமல் சுண்ணாம்பு கடுக்காய் வந்து பயன்படுத்தி வலுவான கோட்டை வந்து கட்டப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அமராவதி புதூர் பக்கத்தில் வந்து இந்த கோட்டை நீங்கள் பார்க்க முடியும். வெளிப்பகுதி வந்து சமமாக உள்பகுதி வந்து வளைந்து வளைந்து இருக்கிற வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை வந்து கட்டப்பட்டிருக்கு. கோட்டை சுவர் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டை வந்து எப்படி இந்த இடத்துல வந்து உருவாயிருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அமராவதி புதூர் அப்படிங்கிற ஊரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமராவதி புதூர் இந்த ஒரு ஊரை வந்து அமராவதி அப்படிங்கிற ஒரு குறுநில மன்னன் வந்து ஆட்சி பண்ண ஒரு இடம்னு சொல்கிறாங்க ஆய்வாளர்கள். அதன் மூலமாக அந்த கோட்டை வந்து உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து வரலாற்று முக்கியமான விஷயம் வந்து சொல்லப்படுது. இன்னொரு காரணம் வந்து சொல்லப்படுது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அமராவதி புதூர் கோட்டை பகுதி சொன்னால 5 ஏக்கர் பரப்பளவுன்னு சொன்னேன்ல, இந்த கோட்டை பகுதிக்கு பக்கத்தில் வந்து சங்கரப்பதி கோட்டை இருக்குது. சங்கரப்பதி கோட்டை வந்து இருக்குது. இந்த சங்கரப்பதி கோட்டை வந்து முழுக்க முழுக்க பாறைகள் அப்புறம் வந்து கருப்பட்டி, சுண்ணாம்பு, கடுக்கை இதே மாதிரி பல விஷயங்களை வச்சு கட்டப்பட்ட வேலுநாச்சியார் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய கோட்டை தான் சங்கரப்பதி கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோட்டை வந்து வேலுநாச்சியார் அவர்கள் வந்து ஆட்சி பண்ண காலத்திலே மருது பாண்டியர்கள் இருந்த காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோட்டை இருந்திருக்கு. இந்த ஒரு கோட்டை பகுதி பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சங்கரப்பதி கோட்டை பக்கத்தில் அந்த கோட்டை சூடு இருக்குது. மொத்தம் வந்து 5 ஏக்கர் பரப்புன்னு சொன்னேன்ல, இந்த 5 ஏக்கர் பரப்போட ஒரு முனை வந்து ஒரு பகுதி வந்து அமராவதி புதூரில் இருக்குன்னா இன்னொரு பகுதி வந்து சங்கரப்பதிங்கிற அந்த ஒரு கோட்டை பக்கத்தில் தான் இருக்குது. இதன் மூலமாக என்ன சொல்கிறாங்கன்னா அந்த பகுதி வந்து இந்த கோட்டை சுவர் இருக்கிற இந்த ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத கிடங்காவோ இல்லை தானிய கிடங்காவோ பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆய்வாளர்கள். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து போர்க்காலங்களில் வந்து இந்த கோட்டை பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. போர் பயிற்சி பண்ண ஒரு இடமா வந்து மருது பாண்டியர்கள் அப்புறம் வந்து வேலுநாச்சியார் அவர்களோட காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்து போர்க்களங்களில் முக்கியமான ஒரு கோட்டை பகுதியாக இருந்திருக்கலாம். போருக்கான வந்து முக்கியமாக தயார்படுத்தப்பட்ட ஒரு கோட்டை பகுதியாக வந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து ஆய்வாளர் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பழமையான கோட்டை சுவர் தான் வந்து இந்த அமராவதி புதூர் அப்படிங்கிற ஒரு இடத்த ஊரில் வந்து இருக்குது. இதுதான் அதோட வரலாறு. Thank you. வேறு ஏதாவது பற்றி வரலாறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் வந்து பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.